புரட்டாசி மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர்களுடைய ராசிக்குடைய அஷ்டமஸ்தானத்திற்கும் உடைய இவர்களுக்கு ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் உடைய சுக்கிரன் கிரகம் இந்த மாதம் தொடங்கி அடுத்த நாளிலேயே ராசியிலேயே ஆட்சியாக இருப்பது நல்ல நிலை. ஆனால் இவரே அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதையும் நம்ம மறக்கக்கூடாது. இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பிறகு சொல்லலாம். முக்கியமான புரட்டாசிக்குடைய முக்கியத்துவமான சூரியனுடைய மாற்றம் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் கன்னியில் கேதுவுடன் இணைகிறார். இது ஒரு நல்ல பலனாகவும் இருக்கும், சில கவனமான பலன்களையும் இது கொடுக்கும். முதலில் ஒரு பாதகாதிபதியான கிரகம் மறைவது எல்லோருக்கும் நன்மை அப்படின்னு நான் பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. துலாம் ராசிக்கு பாதகஸ்தானமாகிய லாபஸ்தானம் சூரியனுடைய காரக வகையில் இருக்கக்கூடிய பூர்வீகம் சம்பந்தமான தந்தை வழி இரத்த பந்த உறவுகளாக வரக்கூடிய இந்த விஷயங்கள் தான் எப்பொழுதுமே துலாம் ராசிக்கு ஒரு பாதகத்தை கொடுக்கும். இந்த பாதகத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் இவங்களுடைய ராசிக்கு பின்னால் பன்னிரெண்டில் மறைந்து கேதுவுடன் இணைவது இவங்களுக்கு இந்த மாதிரியான பாதக வேலைகள் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உறவுகளால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஏதாவது இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதம் இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விடுதலையான நிலையாக இது இருக்கும். அதே சமயம் லாபாதிபதியாக பொருளாதாரத்தில் ஒரு சர்ப்ளஸ் ஆக செலவுகள் போக கையில் இருக்கக்கூடிய லாபத்தை குறிக்கக்கூடியது இந்த சூரியனுடைய லெவன்த் ஹவுஸ். இந்த கிரகம் பனிரெண்டில் மறைவது கண்டிப்பாக அலைந்து திரிந்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். இல்ல தாராளமாக பணவரவு இருந்தாலும் எல்லாமே விரயத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். உங்களுடைய விருப்பத்தின் பேரில் சுப விரயங்களாக இதை மாற்றிக்கொள்வது ஓரளவிற்கு இந்த பலன்களை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஒரு கிரக நிலை உங்களுடைய உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிற்குரிய பன்னிரெண்டாம் வீட்டிற்குரிய புதன் கிரகம் சிம்ம ராசியில் தனித்து பாதக வீட்டில் இருந்த நிலை உங்களுக்கு ஒன்பது கூடியவர் பதினொன்றில் இருப்பது, பனிரெண்டு கூடிய கிரகம் பனிரெண்டுக்கு மீண்டும் விரயத்தில் இருப்பது முதல் வாரத்தில் ஒரு நல்ல பலனாகவே இருக்கும். மேலே சொன்ன விரயங்கள் அதிகம் இல்லாமல் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியையும் லாபத்தையும் சுயதொழில் நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தையும் கூட இது கொடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் தந்தைக்கு ஸ்தானத்திற்குரிய புதன் கிரகம் பாதக வீட்டில் இருப்பதனால் தந்தையோடு இருக்கக்கூடிய உறவில் பிரச்சனைகள் வந்தால் நீங்க சரியாக சமாளிக்க வேண்டும். சிலருக்கு தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா காரகா பிளானட் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டில் மறைவது கண்டிப்பாக தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் துலாம் ராசி நண்பர்கள் உங்களுடைய தந்தையாருடைய அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு கிரக நிலை உங்களுக்கு செவ்வாய் கிரகம் இரண்டு ஏழு கூடிய கிரகம் இந்த சூரியனை பார்க்கிறார். உங்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. உறக்கத்தில் சற்று டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருக்கலாம். கால் பாதம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்கள், டயபெட்டிஸ் நீண்ட நாட்கள் இருப்பவர்கள் கண்டிப்பாக உள்ளங்கால் பாதங்கள் போன்றவைகளில் சரியான ஆரோக்கியத்தில் பாதுகாப்பாக இருப்பது, நரம்புகள் தொடர்பான விஷயங்களில் கூட சற்று பாதுகாப்பாக இருப்பது நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம்.
இது ஓரளவிற்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நீங்க எச்சரிக்கையாக இருந்தால் மட்டுமே போதுமான நிலை. ஆறில் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு சற்று ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பலனாகவே காட்டுகிறது. மற்றபடி துலாம் ராசிக்கு இரண்டு ஏழு கூடிய கிரகம் ஒன்பதில் இருப்பது வாழ்க்கை துணையுடைய உதவியினால் மிகப்பெரிய ஏற்றம். திடீரென்று உங்களுக்கு பெரிய தனயோகம் ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, திடீர் தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் திடீர் தனப்பிராப்தி கொடுக்கலாம். உங்களுடைய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை இந்த குரு பார்க்கிறார். எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதம் திடீரென்று ஒரு பெரிய வெளிச்சமான ஒரு எதிர்கால திட்டம், எதிர்கால வளர்ச்சியை நோக்கிய நிலை தோன்றக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்கும். சனி கிரகம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ராஜயோகாதிபதி. இந்த பனிரெண்டு ராசிகளிலேயே சனியுடைய வீடுகளில் பிறந்தவர்களை விட மிக அற்புதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி கிரகம் அப்படின்னா இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு தான் இந்த சனி ராஜயோகத்தை கொடுப்பார். அவர் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார். பூர்வீகம் ரீதியிலான பிரச்சனைகள் ரொம்ப நாளாக இருப்பவர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி முடிவதற்குள்ளே அதற்கு ஒரு நல்ல முடிவு உங்களுடைய பக்கம் சாதகமான தீர்ப்பாக இது கிடைக்கும்னு சொல்லலாம். பணியில் ஒரு நல்ல ராஜயோகம், விபரீத ராஜயோகம். ஆனால் உங்களுக்கு பணி தொடர்பான மற்ற விஷயங்கள் தொடர்பான அலைச்சல்கள், தொடர்ச்சியான ஒரு உடலுக்கு சோர்வு ஏற்படக்கூடிய அளவிற்கு ஒரு பணிச்சுமையாக இது இருக்கலாம். குழந்தைகளுடன் நீங்க சற்று விட்டு கொடுத்து செல்வது ஒரு நல்ல நிலை. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் சற்று அக்கறையாக இருப்பது நல்ல நிலை. பணப்புழக்கம் கையில் இருந்தாலும் உங்களுடைய எதிர்காலத்திற்காக சில பணத்தை நீங்க சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய பணத்தை எல்லாமே நீங்க செலவு செய்யாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி அதிகமான கிரகங்கள் துலாம் ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் நன்மையான பலன்களையே கொடுக்கிறது. அதில் முக்கியமான கிரகம் புதன் கிரகம். மேலும் செவ்வாயும் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான நன்மைகளை கொடுக்கிறார். மறைந்திருந்தாலும் குரு உங்களுக்கு தனத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் துலாம் ராசி நண்பர்கள் உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியம், ஆன் the whole குடும்பத்தில் எல்லோருமே ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை அதிகமாக காட்ட வேண்டிய மாதம்.